கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
குண்டலினின்றது முழுக்க முழுக்க தமிழ் சொல். பெரும்பகுதி எல்லா வா எல்லா மொழியில் இருக்கிற வார்த்தைகளும் தமிழ் தான். என்ன கேட்டால் கொஞ்சம் உஷாராக பார்த்தீங்கன்னா புரியுதுங்களா? நான் ரொம்ப நாளாக யோசிச்சு நிற்பேன், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நான் நினச்சேன் நான் நாமம் பொழுது குழந்தையா இருக்கும், ஏன்னா நாமம் தானே. ஏசு எப்போ நாமம் போட்டாரு? ஓ கேள்விண்ணா குண்டலினி தமிழன் தானே கேட்டேன். ஏசுநாதன் நாம எதை போட்டாருன்னா பட்டாச்சு. நான் பாட்டு கேட்டு அது மாதிரி நினச்சேன்ப்பா, நீங்கள் நினச்சிங்களான்னு எனக்கு தெரியல. இன்னொரு கொடுமைலாம் எங்கள் ஆயா எங்கள் அம்மா வந்து எங்கள் ஆயா கதை சொன்னாங்க. அம்மாவோட பாசம் ரொம்ப பெருசு. இந்த பரசுராமர் கதையெல்லாம் வெட்டினாரு, அம்மாவை தலையில் தூக்கின்னு போனார், வெட்டிட்டேன்னு காட்டுறதுக்கிட்டுன்னு போனார். நடந்து போகும்போது கால் தடுக்கிச்சு, அம்மான்னாரு, பார்த்து மகனேன்னாங்க அப்படின்ட்டு. நான் அப்போல்லாம் என்ன தெரியுமா நினச்சேன், தலை வெட்டு பேர் கூட பேசும் பொழுதுன்னு நினச்சிருந்தேன். அதெல்லாம் அப்புறம் அப்புறமா பாய் கடைக்கு போனப்போ தான் புரிஞ்சுது, ஆமாம் ஆடெல்லாம் வெட்டி கம்முன்னு இருந்து, ஓ இதெல்லாம் பேசாது. நான் குழந்தைலேருந்து கற்றுன்னு வந்ததை சொல்கிறேன். இப்போ நாமம்ன்ற ஒரு வார்த்தை இருக்குது இல்லை, தமிழா என்ன மொழியே? நாமம்னா என்ன? நாமம்னா பேர், நவுனுன்னா பேர், நாம்னா பேர், பேர் சொல் தானே. அப்போ எல்லா மொழிக்கும் அங்கே தாங்க தாங்க இது. குண்டுன்னா குண்டு அப்படி தானே, நீர்னா நீர். குண்டு நீர் என்ன சொல்லலாம்? குண்டுலேருந்து வர நீரை என்னன்னு சொல்லலாம்? குண்டலினி நீர் தானே, அவ்வளோதான், குண்டலினி தான். இரு எடுத்துட்டுக்கிறாங்க, புரிஞ்சிச்சா? விகுதி எடுத்துட்டு அது ஒரு பெயர் சொல்ல மாத்துறாங்க, குண்டலினி அப்படின்னு ஒரு பெயர் சொல்ல மாத்துறாங்க. வேற யாருன்னா எங்களுதுன்னு சொன்னால் சொல்லிக்கிட்டுமே என்ன, இப்போ எல்லாம் நம்மால் தானே, ஆ எந்த தான், இப்போ என் புள்ள தான், ஆ என்ன பண்ணுறது, ஏதோ பேர் மாற்றி சொல்லின்னுக்கிறான். நான் உனக்கு பிறக்கலன்னு என்கிட்ட சொல்கிறான்னா இப்போ எனக்கு தெரியல, நான் நான் தான் பெத்தேன்ட்டு அவனா நினச்சின்னு இருப்பான். இத்தனைக்கும் அவங்க அம்மாவை சிறைச்சாலையில் வச்சுட்டு நான் மட்டும் தான் போய் வந்திருந்தேன், வேறு யாரையும் போகல. சார் காவலுக்கு வச்சிருந்தேன், காவலுக்கு பொம்பளை தான் வச்சிருந்தேன். பொம்பளைக்கு பொம்பளை புள்ள இருக்குமா? இவ்வளோ தூரம் டீட்டெயிலாக எனக்கு தெரியும் அவன் யாரு தான் போந்தான்ட்டு. இப்போ என்ன சொல்கிறான் அவன், நான் உன் புள்ள இல்லைப்பான்றான், என்ன இருந்துன்னு போட்டான். ஏதோ ராஜாவுக்கு புள்ளையாக போகிறானாமா, அந்த ராஜாவுக்கு ஆள போகிறானாமா, அதனால் நம்மள என்ன சொல்கிறான்? இந்த மாதிரி நிறைய அடிமைங்கெல்லாம் புள்ள பேத்து கொடுத்துக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஒரு படத்துல காமிச்சாங்க, அது எந்த படம் தெரியல, பத்மாவதியா என்னன்னு தெரியல. நீனா அவனை அசிங்கமாக பேசிங்கிற, நான் அவனோட பிள்ளை தான் வயிற்றுல வச்சுங்கிறேன்டா அப்படின்ட்டு. ராணிங்கெல்லாம் இந்த மாதிரி சாதனையெல்லாம் பண்ணிக்கிறாங்க. பெண்கள் பயங்கரமான புரட்சியாளர்கள், வெளியவே தெரியாது, கம்முன்னு பண்ணிட்டு கம்முன்னு இருப்பாங்க. ஆமாம், நேற்று குழம்பு உனக்கு வச்சுட்டு நல்லாக்குதா புதுசாக வச்சேன்னுவாங்க.
நேற்று என்ன சாம்பார், இன்னைக்கு என்ன காரக்குழம்பு, என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் மிளகாத்தூள் தூக்கலாக போட்டு குத்துக்கிறாங்க. புரியுதா? நேற்று எப்போ காப்பி போட்டு திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றி சூடு பண்ணி தான் தருவாங்களா இல்லையா? ஆ, நீ உனக்கு நம்பணுன்றதுக்காகவே கொஞ்சம் காப்பி தூளை போட்டு மிக்சியில் கரன்னு வச்சு எடுத்து வச்சுட்டு திரும்பி எடுத்து வந்து இந்த காப்பி கொடுப்பாங்க. நீ என்ன ஆவ? காப்பியும் அவ்வளோ கம்மியாக இருக்குது, ஃபுல்லாக உடனே சுத்தண்ணி ஊற்றுக்குறாங்க. அந்த அக்கா இப்போ தூங்குறாங்க. அந்த சுத்தண்ணி காப்பி இது இல்லை, பத்தலைன்னா ஃபுல்லாக ஓடணுன்னா என்ன பண்ணுறதான், சுத்தண்ணி ஊற்றுறதாமா. இந்த மாதிரி ஏமாத்தினாக்கா ஏமாந்து போய் இப்போ தூங்கலாமான்னு பார்க்குறாங்க. புரியுதா என்ன பிரச்சனைன்ட்டு? இப்போ தமிழா இல்லையா குண்டில் நீ எந்த மொழியில் இருக்கிற வார்த்தையும் நீங்கள் வேறு எதனா வார்த்தையை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணே போனீங்கன்னா அடிச்சொல் தமிழாக இருக்கும். Not only noun, எதை சொன்னாலுமே எங்கே தான் போய் நிற்கும்? தமிழில் போய் நிற்கும். ஏன் காட்டுவாசியாக இருக்கும்போது பேசின மொழி எதுன்னா தமிழ். காட்டு மிராண்டி மொழின்னு அவர் தப்பாக சொல்லியிருக்கலாம். காட்டுவாசியாக இருக்கும்போதே பேசின மொழி எது? பூ, ஃப்ளவரு, புசுப்பம். ஏன்னா அந்த இசு போட்டாக்கா அவங்கள்தான் ஆகிடும் பாரு. எல்லாம் அந்த பூ தான், பியூட்டி பூல். ஏன் பூ தெரியுதா? மலருது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.